அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இஸ்லாம் என்ற தொடர் காணொலியில் இது இருபதாவது பாகம். மனிதன் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்டுள்ளான் என்பதை பற்றிய ஒரு காணொலி. நாம் வாழும் இவ்வுலகத்தை நாம் நல்ல முறையில் தெளிவாக கவனித்து பார்க்கும் போது இதில் உள்ள அனைத்தும் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து செயல்படுகிறது என்று கருதுகிறோம். நீர் நிலத்துக்காக செயல்படுது, நிலம் செடி கொடிகளுக்காக செயல்படுது, செடி கொடிகள் மிருகத்துக்காக செயல்படுது, மிருகங்கள் மனிதனுக்காக என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் மனிதன் யாருக்காக? இதுவே தான் கேள்வி. இந்த கேள்விக்கு இயற்கை உணர்வு தெரிவிக்கும் பதிலும் பிரபஞ்சத்தின் படைப்புகள் கூறும் உண்மையும் என்னவென்றால், மனிதன் அல்லாஹ்வுக்காகவே தான் படைக்கப்பட்டிருக்கிறான். மனிதர்களையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை அறிவது, அவனை வழிபடுவது, அவனுக்கு நிறைவேற்ற வேண்டியவற்றை நிறைவேற்றுவது ஆகியவற்றுக்காகவே மனிதன் படைக்கப்பட்டுள்ளான். பூமியிலோ கோள்களிலோ உள்ள பிற எதுக்குமே என்ன செய்யக்கூடாது, மனிதன் இருக்கக்கூடாது. சரியா? எவ்வளவோ அல்லாஹ் படைச்சிருக்கிறான், எதற்காகவும் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று எண்ணிவிட கூடாது. அல்லாஹுவை வணங்குவதற்காக தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோங்கிறது தான் அதோடைய சாராம்சம். ஏனென்றால் மேல் உலகத்தில் அல்லது கீழ் உலகத்தில் அனைத்துமே மனிதனுக்காக அவன் கட்டுப்பாட்டில் இருக்கும்படி ஏற்படுத்தப்பட்டு இருக்குது. அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மனிதர்கள் அனைவரும் இந்த உலகத்தில் சுபிட்சமாக வாழ்வதற்கு தேவையான உபகரணங்களாகத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் நமக்கு படைத்து தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீனுக்கு வணங்குவதற்காகத்தான் நாம படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து செயல்பட வேண்டும். மனிதனுக்காகவே இந்த அல்லாஹுடைய படைப்புகள் அனைத்துமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ் செய்து கொண்டிருக்குது. அப்படி இருக்க மனிதன் எப்படி அவைகளுக்காக இருக்க முடியும், எப்படி அவற்றுக்காக பணியாற்ற முடியும் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். எனவேதான் மனிதன் இயற்கையின் சக்திகளை வழிபடுவதோ அல்லது அதன் மேலே தோன்ற தோன்றுபவற்றையும் கீழ் காண்பவற்றையும், அதாவது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், நதிகள், ஆடு மாடுகள், மரங்கள் போன்றவற்றை எதையுமே வழிபடுவது கூடாது என்பதை தெல்ல தெளிவாக நம்ம உயர்ந்து செயல்பட வேண்டும். அனைத்துமே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்காகத்தான் படைத்திருக்கிறான்.